Hi friends, welcome to A B C Little Learners. Hi ma.
Hi Pranav.
இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
என்ன பார்க்க போறோம்?
டொமஸ்டிக் அனிமல்ஸ், வீட்டு விலங்குகள்.
வீட்டு விலங்குகள் பார்க்கலாமா?
ஆ, நாய், டாக், நாய், கேட், கேட்,
பூனை,
டாங்கி, கழுதை, டாங்கி. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் நிறைய வீடியோ வரும். கோட், ஆடு, சீப், செம்மையாடு, செம்மறி ஆடு, நம்ம வளர்க்குறோம்லமா, செம்மறி ஆடு.
செம்மறி,
கவ், மாடு,
பசுமாடு,
பசுமாடு. பிக், பன்றி, பன்றி. ஹென், கோழி, கோழி. ஃபிஷ், மீன், மீன். டக், வாத்து, டக்கு, வாத்து. அழகா இருக்குல்ல?
ம்,
ரேபிட், எனக்கு பிடிக்கும் ரேபிட். ரேபிட்.
முயல்,
பேரட், கிளி, பேரட். ஹாம்ஸ்டர்,
வெள்ளெலி,
வெள்ளெலி, ஹாம்ஸ்டர், வெள்ளெலி. எருமை, பஃபலோ, எருமை. அழகா இருக்குல்ல? புல், காளை, காளை பார்க்க கொம்பு வச்சுட்டு அழகா இருக்குல்ல?
ம்,
கேமல், ஒட்டகம். இது நம்ம கூட வளர்க்கலாம், ஆனா இந்த ஊர்ல தான் வளர்க்கணும்.
டெசர்ட்ல,
ஆமா. ஹார்ஸ், குதிரை, ஃபாஸ்டோடு தான். ஈமு,
ஈமு கோழி.
ஈமு கோழி. கூஸ்.
பெருந்தாரா.
பெருந்தாரா. டர்க்கி. வான்கோழி. வான்கோழி.
Guinea pig.
Guinea pig.
Guinea பன்றி.
கினி பன்றி. இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye, see you, miss you all.